வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் தமிழ், ஹிந்தி, தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இதை பற்றிய பஞ்சாயத்து கடந்த ஒரு மாத காலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பாஜக திமுக திகாவை பற்றி என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாங்க? சென்னையில் ஒரு டாடா ஏஸ் வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில ஒரு பேனரை வந்து கட்டி அந்த வண்டி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. சென்னையில பல்வேறு பகுதிகளில் பார்க்க முடியுது. என்ன தெரியுமா, பெரியார் எதிரிகளை பதற வைக்கிறார் பரப்புரை பயணம் அப்படிங்கிற பேர்ல ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சி மாதிரி அதை திராவிடர் விடுதலை கழகம் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக டாடா ஏஸ் வண்டியில பல்வேறு பேனர் கட்டி சென்னை முழுவதும் பல வண்டிகள் வந்து ஓடிக்கு இருக்கு. அதுல என்ன தெரியுமா, திராவிடர் வரலாறு அரிய வாரீர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு வரி இருக்கு. அரிய அப்படிங்கிற வார்த்தையே தப்பு, அரிய அப்படிங்கிற வார்த்தையே தப்பா வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்றீங்களே, கடந்த அறுபது வருடமாக தமிழை வளர்த்த லட்சணம் இதுதானா? திராவிடர் விடுதலை கழகத்துக்கே அரிய அப்படிங்கிற வார்த்தை வந்து தெரியல, அதனுடைய ஸ்பெல்லிங் தெரியல அப்படின்னா தமிழை எந்த அளவுக்கு வளர்த்திருக்கீங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக், போலந்து நாட்டுடைய துணை வெளியுறவு அமைச்சர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காருங்க. அந்த பேட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரபரப்பா பேசப்படுது. என்ன தெரியுமா, உக்ரைன் மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்த ரஷ்யா வந்து பிளான் வந்து பண்ணுச்சு. ஆனா பிரதமர் மோடி அவர்களுடைய தலையீடு காரணமாக தான் ரஷ்யா உக்ரைன் மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தாம விட்டுச்சு. உக்ரைன் மீது அணுகுண்டு வீச வேண்டாம் என புத்தினை தடுத்து நிறுத்தியவர் பிரதமர் மோடி அப்படின்னு யாரு சொல்லியிருக்கிறது? பாஜக காரன் சொல்லல, பாஜக பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் சொல்லல, போலந்து நாட்டுடைய துணை வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சட்டப்பேரவையில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அதிமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்பாவு நியூட்ரலா செயல்பட மாட்டாரு, ஸ்பீக்கர் அப்படிங்கிறவர் நியூட்ரலா செயல்படணும். ஆனா திமுக காரர் மாதிரியே, திமுக காரர் தான், ஆனா ஸ்பீக்கர் போஸ்ட்ல உட்கார்ந்தா நியூட்ரலா இருக்கணும். ஆனா அவர் பண்றதை பார்த்தா அப்படி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வாக்கெடுப்பெல்லாம் நடந்திருக்கு. துணை சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீர்மானத்தை ஆதரிப்போர் எழுந்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டிருக்காரு. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் எழுந்து நிக்கணும் அப்படின்னா என்ன, இந்த சபாநாயகர் வேண்டாம், அப்பாவு மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எழுந்து நிக்கணும், இதுதான் ரூலு. ஆனா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது சபாநாயகர் ஆதரிக்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலாக எல்லாம் எந்திரிச்சு நின்றுருக்காங்க. துரைமுருகன் உட்பட திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் எழுந்து நின்றுருக்காங்க. ஆனா விஷயம் என்ன, அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் எழுந்து நில்லுங்கள் அப்படின்னா துணை சபாநாயகர் சொன்னது. ஆனா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் டக்குன்னு தவறுதலாக எழுந்து நின்று அதன் பிறகு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இப்ப இந்த செய்தி தமிழக அரசியல்ல பேசுபொருளா மாறி இருக்கு. கடைசி டாபிக், பாஜகவினர் அடி வாங்கியும் திருந்தாத karthigai selvan அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பதிவு போடுறாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நியூஸ் எயிட்டீன் அதனுடைய ஹெட்டா இருக்கக்கூடிய karthigai selvan இவங்களை சமூக வலைதளத்துல பாஜக திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. காரணம், இடி வந்து ரைடு நடத்தினாங்களா டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்துல ரைடு நடத்தி அறிக்கை வெளியிட்டாங்களா, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாங்க. நியூஸ் எயிட்டீன் சேனலும் கார்த்திகை செல்வனும் இந்த ரைடை பத்தியும் இடி உடைய அறிக்கையை பத்தியும் மூச்சே விடல, ஒரு செய்தி கூட போடல. சரி, யூடியூப்ல போட அப்படின்னாலும் எக்ஸ் வலைதளத்திலேயாவது பதிவு போட்டிருக்காங்களா அப்படின்னா ஜீரோ பதிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவோட பாஜக ஷேர் பண்ணாங்க. அதனால எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நியூஸ் எயிட்டீனையும் கார்த்திகை செல்வனையும் புறக்கணிப்போம் அப்படின்னு குரல் கொடுத்தாங்க பாஜகவினர். இதன் பிறகு வேற வழி இல்லாமல் நியூஸ் எயிட்டீன் என்ன பண்ணாங்க அப்படின்னா டிபேட் ஷோ நடத்தினாங்க. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடந்த ரைடை பற்றியும் இடியுடைய அறிக்கையை பற்றியும் டிபேட் ஷோ நடத்தினாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா? இந்த டாஸ்மாக் ஊழலை கண்டித்து பாஜக தமிழகம் முழுவதும் போராட்டம் வந்து இன்னைக்கு நடத்த பிளான் பண்ணாங்க. குறிப்பா டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை இன்னைக்கு அறிவிச்சாங்க. போராட போக போன பாஜக தலைவர்களை முன்கூட்டியே காவல்துறையினர் கைது பண்ணாங்க. இது நடந்துச்சு. நியூஸ் எயிட்டீன் எப்படி தலைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னா, டாஸ்மாக் விவகாரம் அத்து மீறிய பாஜக அலைக்காக தூக்கிய காவல்துறை போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. நியாயப்படி பார்த்தா மீடியாக்கள் தான் ஆளும் கட்சி ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கேள்வி மேல கேள்வி கேட்டு ஆளும் கட்சிக்கு நெருக்கடியை வந்து கொடுக்கணும். ஆனா நீங்க அப்படி கிடையாது. சரி, எதிர்கட்சிகள் தான் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அதை கிண்டல் பண்ணாமையாவது இருக்கணும். என்ன தலைப்பு கொடுத்துருக்கீங்க? டாஸ்மாக் விவகாரம் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. அது என்ன விவகாரம்? டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு போட முடியாதா? அது என்ன டாஸ்மாக் விவகாரம்? அத்து மீறிய பாஜக என்ன அத்து மீறினாங்க? ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்த தானே அவங்க முடிவெடுத்தாங்க. அதுக்கு எதுக்காக அத்து மீறிய பாஜக? திமுகவினர் இதை சொல்லலாம். ஏன்னா திமுக எதிர்கட்சிகளிடையே பாலிடிக்ஸ். ஒரு மீடியாவா இருந்துட்டு நீங்க நியூட்ரலா செயல்படாம அது என்ன அத்து மீறிய பாஜக, அலைக்காக தூக்கிய போலீஸ், என்ன இதெல்லாம் வந்து ஒரு பத்திரிகை ஊடக தர்மமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கார்த்திகை செல்வனை டேக் பண்ணி சமூக வலைதளத்துல கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.